நமஸ்காரம். ஒரு மனைவி தன் கணவன் தன்னிடம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாள் என்றால், உலகத்திலேயே எல்லாரையும் விட எல்லாத்தையும் விட தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அதாவது இந்த பொசசிவ்னஸ் அப்படின்றது எல்லா மனைவிகளுக்கும் உண்டு. அதை கணவன் அனுசரித்து நடந்தாலே நிறைய சண்டைகள் குறைந்துவிடும். இதை வந்து பெருமாளும் தாயாருமே நம்மளுக்கு சில நாடகங்கள் நடத்தி புரிய வைத்திருக்கிறார்கள். எப்படி அப்படின்னாக்க, பூரி ஜெகநாத்ல வந்து குண்டிச்சா யாத்ரா அப்படின்னு ஒன்று நடக்கும். அப்பொழுது பெருமாள் தன்னுடைய அண்ணனான பலராமனுடனும் தங்கையான சுபத்ராவுடனும் ரத யாத்திரை சென்று விடுவார். இதற்கு கேட்ட உடனே தாயாருக்கு மகாலட்சுமிக்கு ரொம்ப கோபம் வந்துடும். நம்மள்கிட்ட சொல்லவும் இல்லை, நம்மளை கூட்டி கொண்டும் போகலன்னு அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே ஒரு தங்க ஆடை அணிந்து கொண்டு ஒரு தங்க நிற தேரில் அந்த குண்டிச்சாபுரம் போறார். அங்கே போனால் பெருமாள் என்ன பண்றாரு, கதவை சாத்தி இருக்கார், கதவை திறக்கல. ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே தன்னுடைய சேவகர்கள், அதாவது தன்னுடைய ரத்தத்தை ஓட்டி வந்தவர்களிடம் அவருடைய தேரின் சக்கரத்தை உடைத்து விடும்படி தாயார் கூறுகிறாள். உடனே அவர்களும் அதே மாதிரி உடைச்சுடுறா. உடைச்ச உடனே கோவத்தோட திருப்பியும் அவ வந்து பூரிக்கே வந்து தன்னுடைய நிலைக்கு வந்து கதவை பூட்டி கொண்டு விடுகிறாள். உடனே வெளியில் வந்து பார்த்த பெருமாள் அந்த தேர் சக்கரம் உடைந்திருப்பதை பார்த்து தன்னுடைய ஆட்களிடம் அதை சரி செய்ய சொல்லி உடனே அதில் எடுத்துக்கொண்டு உடனே தாயாரை பார்க்க வருகிறார். அங்கே வந்தவுடனே அவ கதவை திறக்க மாட்டேன் அப்படின்றா. உடனே இவர் சொல்றார், அம்மா உனக்கு ஏதோ வாங்கி கொண்டு வருவதற்கு தான் நான் போயிருந்தேன்றா, கேட்க மாட்டேன்றா. உனக்கு ஸ்பெஷலாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கோசரம் தாம்மா நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசகுல்லாவை எடுத்து கொடுக்குறேன். அந்த ரசகுல்லா பானையோட போட்டு உடச்சு விடுறா தாயார். அவரும் எதேதோ சமாதானப்படுத்தி கடைசியில் ஒரு ரசகுல்லா பானையை கொடுத்து அவளும் கோபம் தணிந்து ஒத்துக்கொண்டு அவரையும் சேர்த்து கொள்கிறார். இது ஒரு இடத்துல நடக்கல, ஸ்ரீரங்கத்துல இது நம்மளுக்கு பார்த்துருக்கோம். பெருமாள் போய் உறையூரில் கமலவல்லி நாச்சியாருடன் திருமணம் செய்து கொண்டு விட்டு மோதிரமெல்லாம் போட்டுக்கொண்டு திருப்பி இங்கே வரச்சே தாயார் அவரை சேர்க்க மாட்டா, கதவு மூடிடுவார். வெண்ணெய் பந்தை போட்டு அவர் மேலே அடிப்பார். அவரும் பதிலுக்கு அவருடைய ஆட்கள் இங்கே போட்டு அடிப்பார். அந்த உற்சவம் நீங்கள் பார்த்துருந்தேன்னா ரொம்ப நன்னா இருக்கும். அவர் சமாதானமே ஆக மாட்டா தாயார். அப்புறமா நம்மாழ்வார் வந்து, ஏம்மா நீ பர்மிஷன் கொடுத்து தானே பெருமாள் போய் கமலவல்லி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார், இப்போ என்னத்துக்குமா உனக்கு கோபம் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி இரண்டு பேரையும் சேர்த்து வைத்து சேர்த்தி உற்சவம் ஆகும் ஸ்ரீரங்கத்தில். இதெல்லாம் காண கண்கோடி வேண்டும். ஆனால் இதுலேருந்து என்ன தெரிகிறது என்னால், தாயாருக்கு கூட பொசசிவ்னஸ், அதாவது தன்னுடைய கணவன் தனக்கு மட்டுமே அப்படின்றது. இந்த காலத்துல கணவன்மார்கள் அதை ஃபாலோ பண்ணி நடந்தா நிறைய சண்டைகள், சச்சரவுகள், டிவோர்ஸுகள் தவிர்க்கப்படலாம். நமஸ்காரம்.